வணக்கம் மகரம் ராசி அன்பு நேயர்களே. மகரம் ராசிக்காரர்களே, உழைப்பின் பலன் இப்போது பணமாய் கொட்டப் போகிறது. உங்களை நோக்கி அதிர்ஷ்டமழை வருகிறது. கிரகங்கள் இணைந்து பணக்காரம் யோகம் தரப்போகிறது. இனி நீங்கள்தான் கோடீஸ்வரன் வரிசையில் சேரப்போகிறீர்கள். அதாவது மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் உலகமே தங்களுக்காக நிற்கும் மாதிரி பிரபஞ்ச சக்தி அவர்களோடு சேர்ந்திருக்கும். அதேபோல் அவர்கள் பிறந்த இடம் சாதாரணமாக இருந்தாலும் விதி அவர்களை அரச மரியாதைக்கே எடுத்து செல்லும். அவர்களின் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி, கண்களில் ஒரு உறுதியான திசை. இது சாதாரணமல்ல, இது மகர ராசியின் பிரத்யேக குணம். இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உயரத்தை நோக்கி செல்பவர்கள். மேலும் மகர ராசிக்காரர்களின் உழைப்புக்கு இணையானது எதுவுமே இல்லை. அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தங்கள் இலக்கை அடையும் வரை நிற்க மாட்டார்கள். சாத்தியமில்லை என்ற வார்த்தை இவர்களின் அகராதியிலேயே இல்லை. அவர்கள் முயற்சிக்கு விஷயம் தாமதமாகலாம், ஆனால் தோல்வியடையாது. ஏனென்றால் இவர்கள் பேசும்போது தங்கள் வாக்கில் ஒரு காந்த சக்தி இருக்கும். அவர்களின் சொற்கள் பிறருக்கு ஊக்கமூட்டும் சக்தியாக இருக்கும். அவர்கள் பேசுவது சுருக்கமாக இருந்தாலும் அதில் 100 அர்த்தங்கள் அடங்கியிருக்கும். அவர்களின் நம்பிக்கை மற்றும் சிந்தனை உலகம் அவர்களை ஒரு தலைவர், வழிகாட்டி, வெற்றி குறியீடு என மாற்றும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் எந்த துறையிலும் சென்றாலும் அங்கே ஒளிர்வார்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு தலைமைத்துவ குணம், ஒரு பொறுப்புணர்வு உள்ளது. அவர்கள் எங்கு நுழைந்தாலும் அங்குள்ள சூழல் ஒழுங்காக மாறும். இவர்களின் கையால் தொடும் வேலை கற்காலையும் பொன்னாகும் என்று மக்கள் கூறுவார்கள். அவர்களின் முகத்தில் எப்போதும் அமைதி இருக்கும். ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு அசுர வலிமை மறைந்திருக்கும். அவர்களின் மனம் கடல் போல ஆழமானது. யாரும் அவர்களின் சிந்தனை அளவை அளக்க முடியாது. அவர்கள் அமைதியாக உழைப்பார்கள், ஆனால் முடிவில் வெற்றி அவர்கள் பக்கம் ஓடி வரும். அவர்களின் வாழ்க்கை எப்போதும் மெதுவாக வளர்ந்து பெரியதாக மாறும் வகையில் இருக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் நம்பிக்கைகளையும் நெறியையும் கடைபிடிப்பவர்கள். அவர்கள் பிறருக்கு நம்பிக்கை கொடுப்பதும் தாமும் நம்பிக்கையுடன் இருப்பதும் இவர்களின் வெற்றியின் ரகசியம். அவர்களுடன் நட்பு வைத்துக் கொள்வது ஒரு ஆசீர்வாதம். ஏனென்றால் அவர்கள் எப்போதும் உங்களை உயர்த்துவார்கள். அவர்களின் இதயத்தில் அன்பும் செயலில் நீதியும் எண்ணத்தில் அறிவும் கலந்திருக்கும். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் எளிமையாகவே இருப்பார்கள். ஆனால் அவர்களின் செயல் அரச மாந்தர் போல பொறுமையாக இருக்கும். அவர்களிடம் உள் தெய்வம் போல அமைதி, நம்பிக்கை, சாதனை எனும் 3 தெய்வ சக்திகள் வாழ்கின்றன. அவர்கள் தங்கள் வாழ்க்கையை மட்டுமல்ல, பிறரின் வாழ்க்கைகளையும் ஒளிரச் செய்வார்கள். அவர்கள் பிறந்த இடம் சாதாரணமாக இருந்தாலும் முடிவில் அவர்கள் பெயர் வரலாற்றில் எழுதப்படும். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் இந்த உலகில் அமைதியான போராளிகள். அவர்கள் சத்தமில்லாமல் வெற்றி பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை முயற்சியால் எழும் மலை எனும் பெரிய ஒரு உதாரணம். இவர்கள்தான் வாழ்க்கையில் தாமே உருவாக்கிய அரண்மனையில் வாழும் அரசர்கள்.
அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் அதிபதி கிரகம் சனி பகவான். அவர் தாமதப்படுத்துவார், ஆனால் ஒருபோதும் மறுக்க மாட்டார். சனி இவர்களுக்கு அழியாத பொறுமையும் திடமான மன வலிமையும் கொடுப்பார். இதனால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் நான் முடிப்பேன் என்று உறுதியுடன் நின்று போராடுவார்கள். அவர்கள் அடையும் வெற்றி தாமதமாக வந்தாலும் அது நீண்ட காலம் நிலைத்திருக்கும். அடுத்ததாக சனி இவர்களுக்கு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் கொடுத்துள்ளார். அவர்கள் ஒரு சிம்மாசனத்தில் உட்காரும் அரசர் போல அமைதியாகவும் திட்டமிட்டும் நடப்பார்கள். இவர்களின் சிந்தனை மிகவும் பக்குவமானது. ஆழமான முடிவுகள் எடுக்க சிறந்த நேரம் காத்திருப்பார்கள். இதனால் பலர் திடீர் முடிவால் தோல்வியடையும் போது மகர ராசிக்காரர்கள் வெற்றியை பிடித்து நிற்பார்கள். மகரம் ராசியில் குரு கிரகம் வலிமையுடன் இருந்தால் அதுவே அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். குரு அவர்களுக்கு அறிவும் ஞானமும் தருவார். கல்வி, சட்டம், அரசியல் போன்ற துறைகளில் அவர்களை உயர்த்துவார். குருவின் ஆசிர்வாதம் கிடைத்தால் அவர்கள் ஒரு தலைமுறைக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். அவர்களின் பெயர் தங்க எழுத்துக்களில் எழுத்தப்படும் அளவுக்கு புகழ் கிடைக்கும். செவ்வாய் மகரத்தில் உச்சத்தில் இருப்பதால் இவர்களுக்கு அசுர உழைப்பும் தைரியமும் கிடைக்கும். அவர்களின் உடல் உழைப்பு, மன உறுதி இரண்டும் இணைந்து எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்ற சக்தியை உருவாக்கும். அவர்கள் போராடி வெல்லும் போராளிகள். சாத்தியமில்லாததை சாத்தியமாக்கும் சக்தி இவர்களிடம் இருக்கிறது. இது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய யோகம். சூரியன் மகர ராசியில் வரும்போது அவர்கள் அதிகாரமும் மரியாதையும் பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் உயர்ந்த பதவி, அரச அரண்மாண்மை, அரசியலில் செல்வாக்கு ஆகியவை வெளிப்படும். அவர்கள் பிறர் வழிகாட்டிகளாக எதிர்களாக தங்கள் பாதையை உருவாக்கி முன்னேறும் தலைவர்கள். சூரியன் இவர்களுக்கு ராஜயோகம் அளிப்பார். ஏனென்றால் சுக்கிரன் மகர ராசியில் வலிமையுடன் இருந்தால் இவர்களின் வாழ்க்கை கலை, அழகு, செல்வம் ஆகியவற்றால் நிறையும். அவர்கள் வாழ்க்கையில் வசதி, வீடு, வாகனம், பிரமாண்ட வாழ்க்கை ஆகியவற்றை அடைவார்கள். அவர்களின் சொற்கள், தோற்றம், செயல்கள் அனைத்தும் நாகரிகத்துடன் ஒளிரும். சுக்கிரன் இவர்களுக்கு சுபபோகம், செல்வயோகம் ஆகியவற்றை வழங்குவார். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களின் கிரக அமைப்பு போராடும் போதெல்லாம் பலம் தரும் வகையில் அமைந்துள்ளது. அவர்கள் வாழ்வில் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியும் அவர்களை ஒரு படி மேலே தூக்கிச் செல்லும். சனி அவர்களை சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அவர்களுக்கான கிரக நிலைகள் வாழ்க்கையில் சவால்களையும் அதே அளவுக்கு மகிமைகளையும் தரும். அவர்களின் விதி எப்போதும் சோதனைக்கு பின் சாம்ராஜ்யம். அதேபோல் மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள். மகர ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே அதிர்ஷ்டத்தின் அருளில் சூரியன் போல பிரகாசிப்பார்கள். சனி பகவானின் ஆசீர்வாதம் அவர்களை எங்கு சென்றாலும் பாதுகாக்கும். சில நேரங்களில் தோல்வி தோன்றினாலும் அதில் மறைமுக வெற்றி மறைந்திருக்கும். அவர்கள் எடுக்கும் தீர்மானம் வாழ்க்கையை உயர்த்தும் யோகம் போல செயல்படும். தனித்துவமான பொறுமை மற்றும் தைரியம் அவர்களுக்கே சொந்தம். சொந்த முயற்சி, முயற்சி இல்லாமல் கிடைக்கும் அதிர்ஷ்டத்தோடு இணைந்து இவர்களை உயர்வு நோக்கி செலுத்தும். எத்தனை தடைகள் வந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் அவற்றை வெற்றி படிக்காட்டாக மாற்றுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ராஜயோகம் மிக வலிமையானது. சனி, குரு, சூரியன் ஆகிய கிரகங்களின் கூட்டு விளைவால் மக்கள் மனதில் மரியாதை, தலைமை அதிகாரம், புகழ் ஆகியவை தாமாக வரும். அவர்களின் சொந்த முயற்சி, திறமை, அதிர்ஷ்டம் சேர்ந்து வாழ்க்கைகளை ஒளிரும் அரண்மனை போல் மாற்றும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் தொழில், பணம், குடும்ப வாழ்வில் எப்போதும் முன்னேறும். சிறிய முயற்சி கூட பெரும் பலனாய் மாறும். புதிய திட்டங்கள், வேலை, வியாபாரம் எல்லாம் சிரமமின்றி வெற்றியாகும். அவர்கள் எடுக்கும் விளைவுகள் பலருக்கு வழிகாட்டியாக அமையும். சனி பார்வை, குரு கிரகம் வலிமையானது அவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் தரும். அவர்கள் சமூகத்தில் உயர்ந்தவர்களாக மாறுவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்களுக்கு போதுமான ஆதரவு, உதவி, வழிகாட்டல் கிடைக்கும். ஏனென்றால் சிலருக்கு மகர ராசியில் சுக்கிரன் வலிமையுடன் இருந்தால் காதல், குடும்ப வாழ்க்கை, அழகு, சனசாந்தி, மனசாந்தி, மனசாட்சி ஆகியவை பெருகும். அவர்கள் வாழ்வில் செல்வம் மட்டும் அல்ல, சமூக மதிப்பு, புகழ், உறவு எல்லாம் சிறப்பாக வளர்ந்திருக்கும். தனிச்சிறப்பு தெய்வீக யோகம் அவர்களை அனுபவிக்கச் செய்யும். அவர்கள் ஆசிர்வாதம் பெற்றால் வாழ்க்கையில் எதிர்பாராத உயர்வுகள் வரும். அவர்கள் பிரார்த்தனை செய்தால் பிரபஞ்சமும் கேட்கும் என்று உலகம் நம்பும். இவர்கள் குடும்பத்தில் செல்வந்தரும் தலைவரும். குடும்ப உறவுகள், உறவினர் மகிழ்ச்சி, பாசம் அனைத்தும் அவர்களால் வளர்ந்து பளபளக்கும். அவர்கள் குடும்ப வாழ்வில் மட்டும் அல்ல, பிறருக்கு உதவவும் முன்வருவார்கள். மொத்தத்தில் மகரம் ராசிக்காரர்கள் வெற்றி, அதிர்ஷ்டம், புகழ், செல்வம், குடும்ப மகிழ்ச்சி அனைத்தையும் ஒரே நேரத்தில் அடையும் மனிதர்கள். அவர்கள் பிறந்ததிலிருந்தே வாழ்க்கையில் ஒரு பிரமாண்ட யோகம் நடக்கும். மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் நேர்மை, பொறுமை, செயல்திறன் ஆகியவற்றின் ஒளியில் பிரகாசிப்பார்கள். அவர்கள் எவ்வளவு சோதனை வந்தாலும் இறுதி வெற்றி அவர்களே. இவர்கள் வாழ்க்கை ஒரு பெரும் அரச அரண்மனை போல் ஒளிரும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமோகமாக இருக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். யோக பலன்களை அதிகளவு பெறுவீர்கள். சுபகாரிய தடைகள் விலகி அடுத்தடுத்து நல்ல செய்தி வீடு தேடி வரும். திருமணம் நடைபெறாதோருக்கு திருமணம் தொடர்பான நல்ல செய்தி கிடைக்கும். குழந்தை பாக்கிய முயற்சியில் இருப்பவருக்கு முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியான சூழல் பிறக்கும். வாழ்க்கை துணையுடனான பனிப்போர் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் அமைப்பில் வெற்றி கிடைக்கும். சிலருக்கு காதல் உறவு திருமணத்தில் நிறைவேறும். உத்தியோகம் தொழிலில் ஏற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். வீடு, உத்தியோகம், தொழில் உள்ளிட்டவற்றில் இடமாற்றம் நிகழும். சொந்த வீடு கனவாவதற்கு வாய்ப்பு உள்ளது. நிலம், வீடு, வாகனங்கள், ஆடை, ஆபரணம் உள்ளிட்ட அசையும் அசையா சொத்து பொருட்களின் சேர்க்கை இருக்கும். புதிய முதலீடுகளில் இறங்குவீர்கள். பலருக்கு முதலீடுகளில் லாபங்கள் 2 மடங்காக அதிகரிக்கும். உத்தியோகம், குடும்பம், வெளியிடம் ஆகியவற்றில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தில் உங்களின் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உயரும். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் கிடைக்கும்.
வெளிநாடு தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றி உண்டாகும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிகம் ஆதாயம் அடைவீர்கள். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை இந்த காலத்தில் நிறைவேற்றுவீர்கள். புதிய தொழில் தொடங்குவது, தொழிலில் அபிவிருத்தி செய்வது போன்ற மாற்றங்கள் நிகழும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் குவியும். சளி, தொண்டை, பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிக எச்சரிக்கையாக வேண்டும். சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் அலட்சியப்படுத்தாமல் மருத்துவ பரிசோதனை செய்வது நல்லது. எதிர்பாலினத்தவர் விஷயத்தில் அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தில் மூன்றாம் மனிதர் தலையீடு இல்லாமலும் பிறர் குடும்பத்தில் உங்கள் தலையீடு இருக்கவே கூடாது. திங்கட்கிழமை தோறும் பெருமாள் கோவில் சென்று தரிசனம் செய்வது வாழ்வில் ஏற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ஜோதிடத்தின்படி வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வம், அன்பு மற்றும் ஆடம்பரத்தை கட்டுப்படுத்தும் கிரகம் சுக்கிரன். அவர் நவம்பர் மாதத்தில் சுக்கிரன் தனது சொந்த திரிகோண ராசியான துலாம் ராசியில் நுழைவதால் இந்த முக்கிய கிரக மாற்றம் ஏற்படும். எந்த ஒரு கிரகமும் அதன் சொந்த அல்லது திரிகோண ராசியில் சஞ்சரிக்கும் போது அபரிமிதமான பலத்தை பெறுகிறது. இதன் காரணமாக இந்த பெயர்ச்சி சில ராசிகளின் மக்களின் வாழ்க்கையில் பெரும் நேர்மறையான மாற்றங்களையும் மகத்தான நிதி ஆதாயங்களையும் தரும். சுக்கிரனின் இந்த வலுவான நிலை திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கம், அழகு விஷயங்களில் வெற்றி மற்றும் தொழில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. இந்த நல்ல விளைவு முக்கியமாக மூன்று ராசிகளின் மக்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். இப்போது திரிகோண ராசியில் சுக்கிரனால் பயனடையும் ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி தொழில் மற்றும் வணிகத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தின் 10வது வீட்டில் கர்ம வீடு, அதாவது சஞ்சரிப்பது தொழில் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை திறக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தொழிலதிபர்கள் பெரிய அளவிலான ஆர்டர்களை பெறுவதற்கு மூலம் நிதி ரீதியாக வலுவாகலாம். உங்கள் தலைமைத்துவ திறன்கள் பாராட்டப்படும். எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் ஒரு குறை இருந்தாலும் அந்த குறை இப்போது நிவர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் உறவுகளில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். நகை வாங்குவதற்கு, சொத்து வாங்குவதற்கான கடன்கள் கிடைக்கும். குரு பகவான் உங்கள் அயன சயன சுகத்தை பார்ப்பதால் தாம்பத்திய வாழ்க்கையில் இந்த குறைபாடுகள் நீங்கி புரிதல் உருவாகும். புதிய முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். தங்கம் வாங்கும் யோகம், தங்கத்தில் முதலீடு செய்யும் யோகம் உண்டாகும். ஆரோக்கியத்தில் அதிகளவில் கவனம் செலுத்துவது நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கொழுப்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். கடனுதவி, நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் செய்வதற்கான கடனுதவிகள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல காலகட்டம் நேரமாக இருக்கும். திருமண வாழ்க்கை அமைவதற்கு முதலீடுகளுக்கு நல்ல காலமாக இருக்கும். தென்குடி திட்டை சென்று குரு பகவானை வழிபடுவது எல்லா நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு உருவாக்கி தரும்.
அடுத்ததாக தீபாவளிக்கு பிறகு சனி பகவான் நேரடியாகவும் குரு பகவான் வக்ர நிலையிலும் பயணிக்க உள்ளனர். இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு நிதி ஆதாயமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. வேத ஜோதிடத்தின் படி இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தீபாவளிக்கு பிறகு கர்ம வினையை அளிப்பவரான சனி பகவான் மற்றும் தேவர்களின் குருவான குரு பகவான் ஆகிய இருவரின் இயக்கத்திலும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதுவரை மீன ராசியில் வக்ர நிலையில் பயணித்து வந்த சனி பகவான் தீபாவளிக்கு பிறகு நேரடியாக பயணிக்க இருக்கிறார். அதே சமயம் குரு பகவான் கடகத்தில் வக்ர நிலையில், அதாவது பின்னோக்கி நகர இருக்கிறார். இதன் காரணமாக சில ராசிகள் அதிர்ஷ்டம் பெற உள்ளனர். அந்த ராசியில் மகர ராசிக்காரர்களும் ஒன்று. அதில் மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் நேரடி பயணமும் குருவின் வக்ர பயணமும் நன்மைகளை தரும். சனி உங்கள் ராசிக்கு அதிபதியாவார். அவர் உங்கள் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் நேரடியாக இருப்பார். குரு உங்கள் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் வக்ர நிலையில் பயணிப்பார். எனவே இந்த காலகட்டங்களில் உங்கள் தைரியமும் வீரமும் அதிகரிக்கும். முடிவுகளை எடுக்க முடியாமல் குழப்பத்தில் தவிர்த்து வருபவர்கள் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். குழந்தைகள் இல்லாமல் தவிர்த்து வரும் புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். திருமணமாகாமல் இருந்து வருபவர்களுக்கு நல்ல இடத்திலிருந்து வரன் கிடைக்கும். வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதாவது ஜோதிடத்தின்படி கிரகங்களின் இயக்கம் மனித வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கிறது. இரண்டு முக்கியமான கிரகங்களான சனி மற்றும் சுக்கிரன் எதிர் திசையில் நகரும் போது பிரத்யுதி யோகா எனப்படும் ஒரு சிறப்பு யோகா ஏற்படுகிறது. இந்த யோகா நிதி, தொழில் மற்றும் வாழ்க்கையின் தனிப்பட்ட அம்சங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த சனி சுக்கிரன் பிரத்யுதி யோகா அக்டோபர் மாதத்தில் உருவாகும். பிரத்யுதி யோகா என்பது இரண்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று 180 டிகிரி தொலைவில் இருக்கும் ஒரு நிலை. இந்த விஷயத்தில் கிரகங்களின் ஆற்றல்கள் ஒன்றை ஒன்று பாதிக்கின்றன. சனி ஒரு கர்மத்தை வழங்குபவராக விடாமுயற்சி, ஒழுக்கம் மற்றும் பொறுமையை குறிக்கும். அதே வேளையில் சுக்கிரன் அழகு, செல்வம், அன்பு மற்றும் இன்பங்களை குறிக்கிறது. இந்த இரண்டு ஆற்றல்களும் ஒன்றாக வரும்போது ஒரு நபரின் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள், மாற்றங்கள் மற்றும் எதிர்பாராத முடிவுகள் வெளிப்படும். தற்போது சனி மீனத்தில் சஞ்சரிக்கிறது. இது அவருடைய சக்தியை அதிகரிக்க வருகிறது. சனி பெயர்ச்சியில் ஒரு நபரின் பழைய கர்மாக்களின் முடிவுகளை தெளிவாக காட்டுகிறது. இந்த நேரத்தில் சுக்கிரன் கன்னி ராசியில் பயணிக்கிறார். இந்த இரண்டு ராசிகளின் சேர்க்கை அக்டோபர் மாதத்தில் பிரத்யுதி யோகாவை உருவாக்குகிறது. இந்த யோகம் சிலருக்கு அசாதாரண வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் சக்தி கொண்டது. இதில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நிதி பலத்தை அளிக்கும். முதலீடுகள், சொத்து வாங்குதல் அல்லது புதிய வணிக வாய்ப்புகளில் லாபம் இருக்கலாம். பணியாளர்கள் புதிய திட்டங்களில் ஈடுபட வாய்ப்புகள் உள்ளது. சனியின் அருளால் நீண்ட கால ஸ்திரத்தன்மை மற்றும் வெற்றியை அடைய முடியும். குடும்பத்தில் புதிய மகிழ்ச்சியான சூழல் நிலவும்.
அதேபோல் 500 வருடங்களுக்கு பிறகு உருவாகும் 3 ராஜயோகங்கள். இதில் மகரம், கும்பம், கடகராசிக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க உள்ளது. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். வணிகத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல பொருத்தமான வரன் கிடைக்கும். அதேபோல் மகர ராசி லக்கணக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் எனும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கின்றனர். ஏற்கனவே சொத்தையாக இருந்த பற்களை விட்டிருப்பீர்கள். இப்போது அதனால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை, முகத்தை மாற்றும் அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, ஹார்மோன் சமநிலையற்ற தன்மை போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குடும்பஸ்தானத்தில் இந்த ராகு, சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கிரகணத்தை கொடுக்கும் போது வாழ்க்கை துணையின் மறைமுகமான இடங்களில் பாதிப்புகள் வரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சூழல் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். மருத்துவ சிகிச்சை பெறும் சூழல் வரும். அதற்காக சேர்த்து வைத்த பெரிய பணத்தை இழப்பது போன்றவை உண்டாகும். ருத்ரனுக்கு அபிஷேகம் செய்வது உங்களை பாதிப்பிலிருந்து காக்கும். ருத்ரம் நமகம் சமகம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மைகள் கிடைக்கும். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் பெரியவர்களின் பாதத்தை தொட்டு வழிபடுவது நல்லது. பெரியவர்களின் பாதத்திற்கு பூஜை செய்வது கும்பத்திற்கும் மகரத்திற்கும் நல்ல பலன்களையும் பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு, நிலம் என அனைத்து விஷயங்களிலும் ஏற்றம் காணப்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கஷ்டங்கள் தீரும். பெற்றோர் பெரியோர்களின் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்து அடிவயிற்றில் சிறிய பிரச்சனைகள் மற்றும் பரம்பரை பரம்பரையாக இருக்கும் விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சுபவிரய பிராப்தம் உண்டாகும். வீடு, நிலம், முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் யோகம் உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வாகனத்தில் அதிக நன்மை மாற்றங்கள் உண்டாகும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் காலகட்டம் இது. வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள், இழுபறியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் டக்கென நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நல்ல முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். துணைக்கும் உங்களுக்கும் இருந்த அந்யோன்ய குறைபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் புது வரவுகள் வரக்கூடிய பிராப்தம் உண்டு. அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த பாரங்கள் படிப்படியாக குறையும். எல்லா விஷயங்களையும் சமாளிக்கலாம் என்கின்ற நம்பிக்கை ஏற்படும். யோக பலன் அதிகளவில் கிடைக்கும். குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில், வியாபாரம், படிப்பு, உத்தியோகம், கூட்டுத் தொழிலில் பெரிய அளவில் அனுகூலம் காணப்படும். வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனத்துடன் செல்வது நன்மைகளை தரும். புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு, விநாயகர் தாயார் வழிபாடு செய்வது நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதன்கிழமை புதிய வேலைகளில் சாப்பாடு மற்றும் எலுமிச்சை ஊறுகாய் தானமாக கொடுப்பது குடும்பத்தில் இருக்கும் பெற்றோர், பெரியோர் மற்றும் அக்கம் பக்கத்துடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்தும் நீங்கும்.
ஏனென்றால் மகர ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே 10 பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கின்ற அச்சம் உங்கள் மேல் வரும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கு வாய்ப்பு உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இருக்கும். வேகத்தை குறைத்து கொள்வதும் நல்லது. மேலும் இதையெல்லாம் தாண்டி கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவை மாறும் காலகட்டமாக இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் 80% நன்றாக இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலதிகாரிகள் விஷயங்களில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் ஏற்படும். நரம்பு தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்தும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் குணாதிசயங்கள், குணங்கள், குடும்பம் மற்றும் சூழ்நிலைகள். மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் உள்ளே பெரும் சக்தி நிரம்பியவர்கள். அவர்கள் பேசுவது குறைவாக இருந்தாலும் சிந்திப்பது ஆழமாக இருக்கும். ஒவ்வொரு முடிவும் நிதானமாகவும் நுணுக்கமாகவும் எடுப்பார்கள். அவர்கள் செயல்களில் முயற்சியின் வெளிச்சமும் பொறுமையின் வலிமையும் கலந்திருக்கும். இவர்கள் பொறுப்புணர்ச்சி மிகுந்தவர்கள். குடும்பம், வேலை, சமூகத்தில் தங்கள் கடமையை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் பூர்த்தி செய்வார்கள். அவர்களுக்கு நான் சொல்லியதை முடிப்பேன் என்ற உறுதி எப்போதும் இருக்கும். அவர்களிடம் இருக்கும் நம்பிக்கை பிறர் மனதில் ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் எளிமையை விரும்புவார்கள். ஆனால் அவர்களின் கனவுகள் மிகப்பெரியவை. அவர்கள் சாதாரண மனிதராக தோன்றினாலும் உள்ளே அரசர் போல சிந்திப்பார்கள். அவர்கள் கனவு காணும் விஷயம் எப்போதும் அவர்களால் நிஜமாக்கப்படும். இதுவே இவர்களின் இயல்பான வெற்றி குணம். ஏனென்றால் இவர்கள் குடும்பத்தில் மிகவும் அன்பானவர்கள். பாசம், அக்கறை, நம்பிக்கை மூன்றையும் இணைத்து குடும்பத்தை ஒரு கோட்டையாக நடத்துவார்கள். அவர்கள் பெற்றோருக்கு மரியாதை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, வாழ்க்கை துணைவிக்கு நம்பிக்கை கொடுப்பவர்கள். அவர்களின் வீடு அமைதி நிறைந்த ஆலயம் போல இருக்கும்.
சூழ்நிலை எவ்வளவு சிக்கலாக இருந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் அதில் தங்கப்பாதையை தாமே உருவாக்குவார்கள். அவர்கள் எப்போதும் சிறந்த நாளை எதிர்நோக்கும் நம்பிக்கை உடையவர்கள். வாழ்க்கையில் சோதனை வந்தால் கூட அதை தள்ளி வைத்து புன்னகையுடன் செயல்படுவார்கள். அவர்களின் நிதானம் மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். இவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவது இவர்களின் இயல்பே. நேரடியாக செல்லாமல் நல்லது செய்யும் திறமை இவர்களுக்கு உண்டு. அவர்கள் பெருமை இல்லாமல் பெரிய செயலை செய்வார்கள். அவர்களின் கருணை, மனிதநேயம் ஆகியவை அவர்களை மனிதருக்குள் தேவனாக காட்டும். மொத்தத்தில் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் சாம்ராஜ்யத்தின் அடித்தளம் போல இருப்பார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் வலுவான தூணாக இருப்பார்கள். அவர்களின் அன்பு, பொறுமை, உழைப்பு எல்லாம் சேர்ந்து அவர்களை வரலாற்றில் அழிக்க முடியாத தடமாக்கும். அவர்கள் பிறந்ததிலிருந்தே வெற்றிக்காக நியமிக்கப்பட்டவர்கள். அதேபோல் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்த தருணத்திலிருந்தே ஒரு ராஜயோகம் தங்களுடன் சேர்ந்து வருகிறது. அவர்களின் கண்களில் ஒரு நம்பிக்கை ஒளி, முகத்தில் ஒரு கட்டுப்பாடு, நடையில் ஒரு சீர்மை. அது அவர்களை கூட்டத்திலிருந்து வேறுபடுத்தும். அவர்கள் எந்த நிலையிலும் இருந்தாலும் அரச மரியாதை அவர்களின் நிழல் போல பின்தொடரும். அவர்களுக்கு மரியாதை வேண்டியதில்லை, மரியாதை தாமாகவே வந்து அவர்களிடம் வணங்கும். இவர்களின் வாழ்க்கை மெல்ல மெல்ல ஒரு அரசர் வாழ்க்கையாக மாறும். சனி பகவானின் சோதனை அவர்களை சாம்ராட்டாக உருவாக்கும் தாமிர கலாயம். சில ஆண்டுகள் கடின உழைப்பு, ஆனால் அதன் பின் வரும் வெற்றி ஒரு பேரரசை வென்றது போல பிரமாண்டமானது. அவர்கள் கட்டும் வாழ்க்கை அரண்மனை கல்லால் அல்ல, தங்கள் வியர்வையால் கட்டப்பட்ட தங்கம். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் ஒரு ராஜ மரியாதை கிடைக்கும். அவர்கள் பேசும் விதம், நடத்தும் நடை, சிந்தனை எல்லாமே அரச குணம் காட்டும். அவர்களை மக்கள் வழிகாட்டியாக, தலைவர்களாக, நம்பிக்கையின் முகவர்களாக காண்பார்கள். அவர்களின் வாழ்க்கை தங்கள் உழைப்பால் எழும் சிம்மாசனத்தில் அமர்ந்த அரசர் போல இருக்கும். அவர்களின் வீடு, குடும்பம், சொத்து அனைத்தும் ராஜபாளையம் எனும் வார்த்தைக்கு இணையாக மாறும். அவர்களின் பெயரில் நிலங்கள், வணிகம், புகழ் ஆகியவை பெருகும். அவர்கள் தங்கள் தலைமுறைக்கே பெருமை சேர்ப்பார்கள். அவர்களின் சாதனைகள் ஒரு வம்சத்தின் அடையாளமாக நிலைத்திருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் இறுதியில் தங்கள் உழைப்பின் பலனை அரசர் போல் அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு எப்போதும் அரச அருள், தெய்வ ஆசிர்வாதம், மக்களின் மரியாதை கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கை வெற்றி, செல்வம், அமைதி, ஆனந்தம் எனும் நான்கு தூண்களில் நின்ற ஒரு தங்க அரண்மனை. அவர்கள்தான் உண்மையான அமைதியான அரசர்கள். மௌனத்தில் மகிமை, உழைப்பின் வெற்றி. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 2025 முதல் தொடங்கி ஒரு அதிர்ஷ்டத்தின் அலை எழ ஆரம்பிக்கும். சனி பகவான் தங்கள் ராசியிலிருந்து வெளியேறி புதிய வாய்ப்புகளை திறப்பார். கடந்த சில வருடங்களில் எதிர்நீச்சலில் நீந்தியவர்கள் இப்போது அதே நீரில் முத்துக்கள் தேடப் போகிறார்கள். உழைப்பின் பலன் இனி 3 மடங்கு வேகத்தில் வந்து சேரும். மேலும் மகர ராசிகருக்கு தொழில் அதிர்ஷ்டம் மிகுந்து பெருகும். புதிய தொழில் தொடங்கினாலும் பதவி உயர்வு தேடினாலும் அனைத்திலும் கிரகங்கள் தங்கள் பக்கமாக வரிசையாக நிற்கும்.
சனி, குரு, புதன் ஆகியோர் இணைந்து தொழில் ராஜயோகம் அமைக்கின்றனர். 2026இலிருந்து 2030 வரை இவர்களுக்கு சேரும் அதிர்ஷ்டம் அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் வல்லமை கொண்டது. வீடு, வாகனம், நிலம், வணிக வளர்ச்சி அனைத்திலும் ஒன்றன் பின் ஒன்றாக கைகூடும். அந்த காலம் இவர்களின் வாழ்க்கை வரைபடத்தை மறுபடியும் வரைந்துவிடும். அவர்களுக்கு பிராபல யோகம் உண்டாகும். நீண்ட நாட்களாக உழைத்த முயற்சி திடீரென வெளிச்சம் காணும். அவர்கள் செய்த வேலை, பேச்சு, திறமை மக்கள் மத்தியில் பாராட்டப்படும். சமூக மரியாதை, புகழ், மேடை அழைப்புகள் எல்லாமே வந்து சேரும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பு யோகம் உள்ளது. அது அவசர நிலைகளில் கூட வெற்றி பெறும் திறன். எதிரிகள் வலுப்பட்டாலும் அவர்கள் புன்னகையுடன் வெல்லும். அது சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் கிடைக்கும் மறைமுக சக்தி. மேலும் குரு பகவான் இவர்களிடம் நிதி யோகத்தை வழங்குகிறார். முன்பு பணம் கையில் தங்கவில்லை என்றாலும் இனி அது பெருகும் ஆறு போல பாயும். சேமிப்பு பெருகும், முதலீடுகள் பலன் தரும், தங்கம் நிலம் சேரும். மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வ யோகம் பிரகாசமாகும். சரி, உங்கள் நட்சத்திரம் உங்களை உயர்த்தட்டும். அதற்கான வழிகாட்டி நம்ம சேனல் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.